சொல்ல ஆரம்பி.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் மழைநீர். நீர் இல்லாமல் உயிர் வாழ முடியாது. மழைநீர் நம் உயிர்நீர். அனைவருக்கும் நன்றி.
ம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் தான் மரம் பேசுகிறேன். மரம் மரமின்றி போனால் நாடு நலமின்றி போகும். நாடு நலமின்றி போனால் மக்கள் வளமின்றி போ போவார் போவார்கள். என் என் மீ என் மீது கல் எறிந்தால் கனி தருவேன். கோடாரி எறிந்தால் உனக்கு விறகு தருவேன். நன்றி, வணக்கம்.
Very good.
வணக்கம். நான் தான் பூமாதேவி. இந்த சுற்றுச்சூழலை பாதுகாக்க வந்துள்ளேன். நீர் எப்படி மாசுபடுகிறது? கழிவுநீரால் மாசுபடுகிறது. காற்று எப்படி மாசுபடுகிறது? கரும்புகையால் மாசுபடுகிறது. நீர், நிலம், காற்றை மாசுபடாமல் பாதுகாப்பேன். மனிதர்கள் மரம் வெட்டுவதை தடுப்பேன். வீட்டிற்கு ஒரு மரம் வளர்க்க வேண்டும். வீட்டிற்கு ஒரு மழை சேமிப்பு தொட்டி இருக்க வேண்டும். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் தான் வீரமங்கை வேலுநாச்சியார். நான் ராமநாதபுரம் சக்கத்த முத்தம் நாச்சியாரின் மகள். நான் ஆயிரத்தி எழுநூத்தி முப்பதாம் ஆண்டு பிறந்தேன். நான் சிறு வயதிலேயே வீர விளையாட்டுகளான சிலம்பம், குதிரையேற்றம், வாள்வீசு போன்ற பல விளையாட்டுகளில் பயின்றேன். தமிழுடன் பிரெஞ்சு, ஆங்கிலம், கன்னடம், உருது ஆகிய மொழிகளை எனக்கு நன்கு தெரியும். நான் தான் சிவகங்கையின் பட்டத்து ராணி. சிவகங்கையை வெள்ளையர்கள் கைப்பற்றியதால் சிவகங்கையை மீட்டு தருவேன் என சபதம் எடுத்தேன். சுல்தான் ஹைதர் அலி, மருது சகோதரர்கள், குயிலி உதவியுடன் ஆங்கிலேயர் படைகளை வீழ்த்து சிவகங்கையை மீட்டேன். நான் தான் இந்திய போராட்டத்தில் ஈடுபட்ட முதல் பெண் பேரரசி. நன்றி, வணக்கம். நான் தான் டாக்டர் ஏபிஜே அப்துல் கலாம். நான் இந்தியாவின் பதினொன்றாவது குடியரசுத் தலைவரானேன். நான் அக்டோபர் பதினைந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் ஒரு தமிழ் முஸ்லிம் குடும்பத்தில் பிறந்தேன். எனது முழு பெயர் அவுல் பகீர் ஜெயினுலாபதீன் அப்துல் கலாம். நான் ஒரு இந்திய விஞ்ஞானி. நன்றி, வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் இந்திரா காந்தி. நவம்பர் மாதம் பத்தொன்பதாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிறந்தேன். நான் உத்தரப்பிரதேச மாநிலம் அலகாபாத்தில் பிறந்தேன். எனது முழு பெயர் இந்திரா பிரியதர்ஷினி. என்னை சுருக்கமாக இந்திரா காந்தி என்று அழைப்பர். நான் ஜவஹர்லால் நேருவின் ஒரே மகள். எனது கணவர் பெயர் பெரோஸ் காந்தி. எனது பிள்ளைகள் பெயர் ராஜீவ் காந்தி, சஞ்சய் காந்தி. நான் இந்தியாவின் மூன்றாவது பிரதமர். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நான் தான் மகாத்மா காந்தி. ஆயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஒன்பது குஜராத் மாநிலத்தில் உள்ள போர்பந்தர் என்னும் ஊரில் பிறந்தார். இவரது முழு பெயர் மோகன்தாஸ் கரம்சந்த் காந்தி. இவர் சட்டம் படிக்க இங்கிலாந்து சென்றார். அங்கு பாரிஸ்டர் பட்டம் பெற்றார். பிறகு தென்னாப்பிரிக்கா சென்று வழக்கறிஞர் தொழிலில் ஆர்வம் காட்டினார். பின்னர் இந்தியா வந்து விடுதலை போரில் ஈடுபட்டார். அகிம்சை ஒன்றையே ஆயுதமாக கொண்டார். தீண்டாமை என்னும் கொடிய நோய்க்கு எதிராக போராடினார். ஒத்துழையாமை இயக்கம், சட்ட மறுப்பு இயக்கம்,
வெள்ளையனே
வெள்ளையனே வெள்ளையனே போன்ற
வெள்ளை வெள்ளையனே வெளியேறு இயக்கம்
வெள்ளையனே வெளியேறு போன்ற இயக்கத்தின் மூலம்
விடுதலை உணர்வை ஊட்டினார்.
விடுதலை உணர்வை ஊட்டினார்.
ம்
தம் வாழ்க்கை வரலாற்றை சத்திய சோதனை
என்னும் நூலின்
என்னும்
நூலின் மூலம் வெளியிட்டார்.
நூலை வெளியிட்டார். நன்றி, வணக்கம்.
இங்கே வந்து நில்லுங்க. இங்கே வாங்க, இங்கே வாங்க, இங்கே.
கால் சேர்த்தி.
ரொம்ப அழகா மேக்கப் போட்டு வந்து.